வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ணாமலை முத்துவுக்கு ட்ரை பண்ணிட்டு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறானேன்னு சொல்லிட்டு இருக்க டென்ஷன் ஆகுற அருண், சார் உங்க பையன் வரலன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, சீதாவும் கிளம்பி போயிருக்கா, எல்லாருக்கும் என்ன பதில் சொல்றது அப்படின்னு கத்த, இனிமே என்ன சொல்ல வேண்டி இருக்கு, அதான் கல்யாணத்தை யாருக்கும் தெரியாம முன்னாடியே பண்ணிட்டீங்கல்ல, கல்யாணம் நடக்கிற மாதிரி தெரியல, எல்லாரையும் கிளம்பி போக சொல்ல வேண்டியதுதான் அப்படின்னு விஜயா ஜாலியா சொல்றாங்க. ஆன்ட்டி மீனா போயிருக்காங்கல்ல, கண்டிப்பா முத்துவை கூட்டிட்டு வந்துருவாங்கன்னு ஸ்ருதி நம்பிக்கையா சொல்றாங்க. அப்போ இந்த மொத்த பிரச்சனைக்கு மூல காரணமான அருணோட கொலீக் அருண் ஒரு நிமிஷம் இப்படி வா அப்படின்னு கொஞ்சம் தள்ளி கூட்டிட்டு போறாரு. எல்லாரும் என்னவோ ஏதோ திக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. தனியா கூட்டிட்டு வந்த அருண் டிஜிபி வேற சீக்கிரம் கிளம்பிடுவாரு, எப்ப தாலி கட்டுவீங்கன்னு கேக்குறாரு அப்படின்னு சொல்ல உடனே அருண் திரும்பி வந்து, பாத்தீங்களா ஆண்டி, இப்ப நான் என்ன பதில் சொல்றதுன்னு சீதாவோட அம்மா கிட்ட கேக்குறாரு. சீதாவும் சொல்லாம போயிட்டா, எல்லாரும் அந்த முத்துவுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, எனக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு அருண் கோவமா கத்த, அருண் இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லியிருந்தா கூட இவ்வளவு ப்ராப்ளம் ஆயிருக்காதுங்கிறாரு ரவி. சரிங்க தப்பு தான், ஆனா அதை பேசுறதுக்கு இதுவா நேரம், கல்யாணம்னு சொல்லி ஊரையே கூப்பிட்டாச்சு, இப்ப எனக்கு தானே அசிங்கமா இருக்கு, இதுக்கு மேல இந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்ல, சீதா அவளா முடிவெடுத்துட்டு போயிட்டா, அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கணும், அம்மா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு கிளம்பலாம் வாங்க வாமான்னு சொல்லிட்டு அருண் நடக்க, ஐயோ அப்படின்னு சந்திராவும் அவங்க அம்மாவும் சொல்லிக்கிட்டு பின்னாடியே வர்றாங்க. தம்பி அப்படின்னு அவங்க அம்மா கூப்பிட, என்ன நீங்க பாட்டுக்கு போறீங்கன்னு அண்ணாமலை கேக்குறாரு. வேற என்ன பண்ண சொல்றீங்க, கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடலாம், வந்தவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிறாரு அருண். இருப்பா, இப்ப எதுக்கு அவசரப்படுற, கல்யாணம் பண்ற விஷயத்துலதான் அவசரப்பட்டுட்டீங்க, பெரியவங்க கிட்ட சொல்லாமையே கல்யாணத்தை பண்ணிட்டீங்க, அன்னைக்கு நிதானமா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. சீதா ஏற்கனவே உங்க பொண்டாட்டி ஆயிட்டா, அவளை பாதியிலேயே விட்டுட்டு போற மாதிரி கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு போறேன்ட்டு போற, இதெல்லாம் ரொம்ப அநியாயம். பொண்ணை பெத்த அம்மா எப்படி அழுதுகிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க மொத பொண்ணு கல்யாணத்தையே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடத்துனாங்க, இந்த கல்யாணத்தையாவது நிம்மதியா நடத்தலாம்னு பார்த்தாங்க, இப்பவும் தான் பொண்ணு வாழ்க்கையை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, பொண்ணுங்களை இப்படி வளர்த்து வச்சா வேற என்ன பண்றது, ரெண்டு பேரும் சேர்ந்துல ஏமாத்தி இருக்காங்க அப்படின்னு விஜயா கருத்து சொல்ல, அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா அப்படின்னு டென்ஷன் ஆகுறாரு அருண். அம்மா உங்க பையன் மேலையும் தான் தப்பு, பையனை பெத்ததுனால உங்களுக்கு தப்பா தெரியல, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து அது வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணி இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அருணோட அம்மா அருணை முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதோ பாருப்பா, சீதா உன்னை நம்பி வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா, கடைசி வரைக்கும் நீ தான் அவளுக்கு ஆதரவா இருக்கணும், அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு இப்படி போக கூடாதுப்பா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இல்லைங்க சார் அப்படிலாம் நினைக்கல, அவ என் லைஃப்ல கூடவே இருக்கணும்னு தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அப்படி அவளெல்லாம் விட்டுட்டு நான் போக மாட்டேங்க சார்.
ஆனா இப்ப என்ன செய்யறதுன்னு எனக்கே புரியல அப்படின்னு உண்மை நிலவரத்தை அப்படியே சொல்லிடுறாரு அருண். இப்போ கல்யாண மண்டப வாசல்ல மீனா, சீதா தள்ளாடிக்கிட்டு முத்து அவரை தாங்கி பிடிச்சிக்கிட்டு செல்வம்னு வந்துகிட்டு இருக்காங்க. அங்க பொண்ணு மாப்பிள்ளைக்காக வச்சிருக்க பேனரை பார்த்துட்டு என்ன பார்ல ஃபிளெக்ஸ் இருக்கு அப்படின்னு முத்து உளறிக்கிட்டு இருக்க வான்னு கூட்டிட்டு வர்றாரு செல்வம். அப்போ மீனா ஃபர்ஸ்ட், அடுத்து சீதா வர, டேய் பார்த்து பார்த்துடா அப்படின்னு முத்துவை தாங்கி பிடிச்சிட்டு கூட்டிட்டு வர்றாரு செல்வம். என்ன பார்ல கூட்டம் அதிகமா இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல ரெண்டு பக்கம் உட்கார்ந்துருக்கவங்களும் முத்துவை தான் பாக்குறாங்க. டேய் மண்டபத்துக்கு வந்திருக்கோண்டா அப்படின்னு செல்வம் சொல்ல, ஓ அந்த உத்தமர் போலீஸ் கல்யாணமா அப்படின்னு முத்து வளர, டேய் கொஞ்சம் ஸ்டெடியா நில்லுடா, எல்லாரும் பாக்குறாங்கடா அப்படின்னு செல்வம் சொல்ல அண்ணாமலை எல்லாரையும் பாத்துக்கிட்டு இருக்காரு. முத்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க முத்து எல்லாரும் பாக்குறாங்கடா, அசிங்கப்படுத்தாதடா டேய் அப்படின்னு முட்டு கொடுத்து நிக்கிறாரு செல்வம். டேய் அப்பா முறைக்கிறாருடா, டேய் டேய் அப்படின்னு குழஞ்சு நெளிஞ்சு விழ போயிற முத்துட்ட செல்வம் தாங்கி பிடிச்சி சொல்லிக்கிட்டே இருக்க எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. அருணோட ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் அவரோட கொலீக் அப்புறம் மொத்த போலீஸ் கூட்டமும் என்னையா இது இவன் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்துட்டு இருக்க சகுனி மனோஜ் முன்னாடி ஓடி வர்றாரு. இன்னும் அந்தாள் என்ன கலாட்டாவை கிளப்ப போறாருன்னு தெரியல. அண்ணாமலை போமாங்கிற மாதிரி சீதாவை ஜாட காட்ட சீதா போறாங்க. சீதா போய் அருண் முன்னாடி நிக்க, என்ன சீதா சொல்லாம போயிட்டேன்னு அவர் ஆதங்கமா கேட்க, அருண் அதான் வந்துட்டாங்கல்ல, மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு ரவி சொல்ல, ஆமாப்பா முகூர்த்தத்துக்கு டைம் ஆகுது அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லிட்டு இருக்காங்க. வேகமா வந்த மனோஜ், என்னப்பா இவன் இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு பிரச்சனையை கிளப்ப ஆரம்பிக்கிறாரு. டேய் நீ உன் வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு ஒரே பேச்சுல கட் பண்ணி அனுப்பி விட்டுடுறாரு அண்ணாமலை. அருண் கிட்ட வர்ற அண்ணாமலை, அருண் மேடையில போய் உட்காருங்கப்பா, ஏன் இங்க நிக்கிறீங்க, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆகுதுல்ல, போங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்ல, வா அருண் அவங்க அம்மா கூட்டிட்டு போறாங்க. பொண்ணும் மாப்பிள்ளையும் ஸ்டேஜுக்கு போக சந்திரா முத்துக்கிட்ட ஓடி வர்றாங்க. மாப்பிள்ள இவங்க பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாப்பிள்ள, நீங்க மீனாவை எதுவும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க அங்க வர்ற அண்ணாமலை, அம்மா முதல்ல கல்யாணம் நடக்கட்டும், அவங்கிட்ட நான் பேசிக்கிறேன்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. சந்திரா பேசாம அங்க இருந்து போயிட, மாமா ஸ்டடி ஸ்டடி அப்படின்னு சத்யாவும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு முத்துவ. அதாவது ஒரு விஷயம் தப்பு பிடிக்கலன்னா பேசாம ஒரு இடத்துல ஒதுங்கி உட்கார்ந்துக்கணுமே தவிர இப்படி குடிக்கிறது, ஒரு குடிகாரனை பெரிய ஹீரோவா காட்டுறதெல்லாம் என்ன கணக்குன்னே தெரியல. அருணும் சீதாவும் மணமேடையில வந்து நிக்க சபைக்கு வணக்கம் சொல்லுங்கிறாரு ஐயரு. எழுந்து போகாம அங்கேயே உட்கார்ந்துருக்க ஒரே ஆள் அவர் மட்டும்தான். ரெண்டு பேரும் வணக்கம் சொல்லிட்டு உட்கார்றாங்க. சத்யா முத்துக்கிட்ட மாமா மேடைக்கு வாங்க மாமான்னு சொல்ல, ஐயோ நான் யார் அங்கெல்லாம் வர்றதுக்கு, நீ போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு தள்ளாடி விழ தாங்கி பிடிக்கிற செல்வம், போடா போடா பாத்துக்குவான் போடா அப்படிங்க. முத்து இந்த பக்கமும் அந்த பக்கமா டான்ஸ் ஆட ஒரு பக்கம் செல்வமும் இன்னொரு பக்கம் சத்யாவும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. கூட்டிட்டு வந்தவங்க பேசாம ஒரு சேர்லயாவது உட்கார வச்சிருக்கலாம், தேவையில்லாம சீன் ஓடிட்டு இருக்கு. டேய் சத்யா நீ மேடைக்கு போ, நான் கூட்டிட்டு வந்துடுறேன் போ போ சத்யான்னு செல்வம் சொல்ல சத்யா அவங்க மாமா விட்டுட்டு வர்றாரு. சந்திராவும் அண்ணாமலையும் பாத்துக்கிட்டு இருக்க, கல்யாணத்துக்கு இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கிறான், இதெல்லாம் என்னன்னே தெரியல அப்படின்னு கூட்டத்துல சலசலப்பா பேசிக்கிறாங்க.
முத்து வாடா வா அப்படின்னு செல்வம் இழுத்து பிடிச்சி கூட்டிட்டு வந்துட்டு இருக்க, ஐயோ இவன் என்னெல்லாம் பண்ண போறானோ அப்படின்னு விஜயா, மனோஜ், ரோஹிணி எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்க இன்ஸ்பெக்டர் ஒரு வெறுப்போட பாத்துக்கிட்டு இருக்காரு. மச்சினிச்சி கல்யாணத்துக்கு இப்படி தண்ணியை போட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு அங்கங்க பேசிக்கிறாங்க. ஐயர் மந்திரத்தை சொல்லிட்டு இருக்காரு. எல்லாரும் வந்துட்ட மீனா மெதுவா நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்தா என்ன வராட்டி என்ன அப்படின்னு கூட்டத்துல பேசிக்க அதை கேட்டுக்கிட்டே மெதுவா நடந்து வர்றாங்க மீனா. செல்வம் மெல்ல தள்ளிக்கிட்டு ஸ்டேஜ் பக்கத்துல வந்து நிக்க மேல போன சந்திரா பதறி அடிச்சுக்கிட்டு என்ன அங்க நிக்கிறாரு அப்படின்னு கீழே ஓடி வர கரெக்டா மீனாவும் அங்க வந்துடுறாங்க. மீனா மாப்பிள்ளைய மேடைக்கு கூட்டிட்டு வாடி அப்படின்னு சொல்ல, அம்மா அவர் தான் வந்துட்டாருல்ல, நீ எதையும் யோசிக்காத, எல்லாம் சரியாயிடும், நீ போங்கிறாங்க. மேடைக்கு போமான்னு சொல்ல மனசு இல்லாம சந்திரா மாப்பிள்ளைய பாத்துக்கிட்டே போறாங்க. முத்து அப்படியே தலையை நட்டுக்கிட்டு நிக்க அவரை தாங்கி பிடிச்சிட்டு செல்வம் நிக்கிறாரு. சந்திராவும் மீனாவும் ஸ்டேஜுக்கு வர்றாங்க. ஓகே, ஒரு வழியா எல்லாம் செட்டில் ஆயிடுச்சுன்னு அண்ணாமலை உட்கார விஜயா அவங்க குடும்பம் மொத்தமா உட்கார்றாங்க. நல்லா இருக்குங்க இங்க நடக்கிற நாடகம்ன்ற மாதிரி விஜயா அண்ணாமலைய பார்க்க அவரும் கொஞ்சம் சங்கடமா ஒரு பார்வை பார்த்துட்டு ஸ்டேஜை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஐயர் மந்திரம் ஓதிக்கிட்டே இருக்காரு. சீதாவோட அம்மா ஒரே தவிப்போட கீழே நிக்கிற மாப்பிள்ளையவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா நம்ம கல்யாணம் நடக்க போகுதுன்னு அருணும் சீதாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு இருக்க ஐயர் மந்திரத்தை சொல்லிட்டு, அம்மா மீனா எல்லார்கிட்டையும் எடுத்துட்டு போய் திருமங்கல்யத்துக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாமான்னு தாம்பாளத்தை நீட்டுறாரு. தட்டோட திருமங்கல்யத்தை எடுத்துட்டு வர்ற மீனா அண்ணாமலை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்து விஜயா கிட்ட காமிக்க, பயங்கரமான காரியக்காரி தாண்டி நீ, கமுக்கமா எல்லா காரியத்தையும் பண்ணிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அக்ஷதையை மட்டும் எடுங்கிறாரு அண்ணாமலை. அப்படின்னு விஜயா முறைச்சிக்கிட்டே அக்ஷதையை கையில எடுத்துக்கிறாங்க. அடுத்து ஸ்ருதி, ரவி, ரோஹிணி, மனோஜ்னு கொடுத்துட்டு மண்டபத்துல இருக்க எல்லாருக்கும் அக்ஷதை கொடுத்துட்டு இருக்காங்க. மீனா முத்துவை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே எல்லாருக்கும் அக்ஷதை கொடுக்குறாங்க. இன்ஸ்பெக்டர், டிஜிபி, மற்ற போலீஸ் பெட்டாலியன் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. அப்போ சீதா முத்துக்கிட்ட வர, டேய் அக்ஷதை தட்டோட வர்றாங்க, அக்ஷதை எடுத்துக்கடா அப்படின்னு செல்வம் சொல்ல, இந்தாங்கன்னு மீனாவும் போய் நீட்டுறாங்க. என்னது இது அப்படின்னு அவர் கேட்க, அக்ஷதை எடுத்துக்கோங்கிறாங்க மீனா. எதுக்கு அப்படின்னு அவர் கேட்க, ஆசீர்வாதம் பண்ண அக்ஷதை போடணும் இல்ல அதுதான் அப்படின்னு சொல்ல, ஏன் ஆசீர்வாதம் எதுக்குமா, என்னோட நினைப்புல தான் ஏற்கனவே மூட்டை மூட்டையா மண்ணை போட்டுட்ட, நான் அக்ஷதை போடணுமா அப்படின்னு அவர் உளறிக்கிட்டு இருக்க, டேய் பேசாம அக்ஷதை எடுத்துக்கோங்கிறாரு செல்வம். நீ குடுமா நான் கொடுத்துக்கிறேன்னு செல்வம் ஒரு கை நிறைய அள்ளி அவர் கையில கொடுக்க, டேய் அக்ஷதையை கெட்டியா புடிச்சுக்கோங்கிறாரு அவரு. அவரும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நீ போமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு செல்வம் சொல்ல மீனா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. பாத்தீங்களா இவனை, ஒரு காரணம் கிடைச்சா போதும் உடனே குடிச்சிட்டு வந்துருவான், எப்படி தள்ளாடிக்கிட்டு நிக்கிறான் பாருங்க அப்படின்னு வாழ்க்கையில முதல் தடவையா உண்மையை பேசுறாங்க விஜயா. மீனா நொந்து போய் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு ஸ்டேஜுக்கு போய் அருணோட அம்மாவுக்கு, அவங்க அம்மாவுக்கு, சத்யாவுக்கெல்லாம் அக்ஷதையை கொடுக்குறாங்க. ஐயர் மந்திரத்திட்டு சொல்லிட்டு இருக்க, டேய் டேய் தாலி கட்ட போறாங்க, அக்ஷதையை போடணும் அப்படின்னு செல்வம் முத்துவுக்கு கைட் பண்ணிட்டு இருக்காரு. ஐயர் திருமாங்கல்யத்துக்கு அக்ஷதையை தூவி ஆசீர்வாதம் பண்ணி எடுத்து அருண் கையில கொடுக்கறாரு. அவரு கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்ல ஐயர் ரொம்ப அழகா மந்திரத்துங்களை தமிழ்ல சொல்லிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலேயே நல்லாவும் இருக்கு, அழகாவும் இருக்கு.
ஒரு வழியா அருண் சீதாவோட கழுத்துல தாலியை கட்டிடுறாரு. முத்து உள்பட போலீஸ் இன்ஸ்பெக்டர் டிஜிபி உள்பட எல்லாருமே சந்தோஷமா அட்சயை தூவுறாங்க. அப்பாடா, ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சீதாவோட அம்மாவும் அருணோட அம்மாவும் பெருமூச்சு விடுறாங்க. ஸ்டேஜ்ல நிக்கிற மீனா முத்துவை பார்க்க அவரும் விரக்தியா மீனாவை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. மாப்பிள்ள திருமாங்கல்யத்துல குங்குமம் வைங்க, திருமாங்கல்யத்தை காமிமா அப்படின்னு சொல்ல மீனா ஹெல்ப் பண்ண சீதா திருமாங்கல்யத்தை காமிக்கிறாங்க. அருண் அதுல குங்குமத்தை வச்சு விடுறாரு. அந்த நிமிஷம் இந்த சரௌண்டிங் எல்லாத்தையும் மறந்து ரெண்டு பேரும் நிம்மதியா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. மாப்பிள்ள இந்தாங்க, நெத்தி வகிட்டுல வச்சு விடுங்க, மீனா நெத்தி சுட்டி எடுத்து விடுமா அப்படின்னு ஐயர் சொல்ல மீனா நெத்தி சுட்டி எடுக்க அருண் நெத்தியில குங்குமத்தை வச்சு விடுறாரு. ரெண்டு பேரும் சபைக்கு வணக்கம் சொல்லுங்கன்னு சொல்ல கியூட்டா ரெண்டு பேரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாமும் நம் பாவைக்கு சாற்று நீராட்டினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து அப்படின்னு ஐயர் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க, அங்க பாருங்க உங்க பையனை நிக்க முடியாம நிக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆட ஆரம்பிச்சிருவான். நாம தான் 4 பேர் முன்னாடி அசிங்கப்படணும். கல்யாணம் தான் முடிஞ்சிருச்சுல்ல, கிளம்பலாங்கிறாங்க விஜயா. விஜயாவை ஒரு பார்வை பாக்குற அண்ணாமலை அடுத்து முத்துவை பாக்குறாரு. அவரு நெல்லக்கும் இல்லாம நின்னுட்டு இருக்காரு. இந்தாங்கம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அருணோட அம்மா கிட்ட அட்சதையை கொடுக்குறாரு ஐயரு. நீங்களும் எடுத்துக்கோங்கன்னு சொல்ல சந்திராவும் எடுத்துக்கிறாங்க. பொண்ணு மாப்பிள்ள ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஐயர் சொல்ல ரெண்டு பேரும் அருணோட அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அவங்க அக்ஷதைய தலையில தூவிட்டு நல்லா இருங்கப்பாங்கிறாங்க. எழுந்துறீங்கன்னு சொல்ல அடுத்து அவங்க சந்திராவோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அவங்களும் அக்ஷதையை தூவிட்டு நல்லா இருங்க எழுந்துறீங்க அப்படின்னு அதே டைலாக்க சொல்லிட்டு அண்ணே வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அண்ணாமலையை கூப்பிடுறாருங்க. எழுந்திருக்கிற அண்ணாமலை எழுந்துருன்னு விஜயா கிட்ட சொல்ல, நானா நான் எதுக்குன்னு கோவமா கேட்டுக்கிட்டு விஜயா வர்றாங்க. அண்ணாமலையும் விஜயாவும் வந்து நிக்க ரெண்டு பேரும் காலில் விழுறாங்க. அவங்க மேல அக்ஷதையை தூவுறாங்க ரெண்டு பேரும். நல்லா இருங்கிறாரு அண்ணாமலை. நல்லா இருங்க எழுந்திரிங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் எழுந்திருக்கிறாங்க. அருண், சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, இங்க நடந்தது எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க, அவளை சந்தோஷமா பாத்துக்கங்க, ரெண்டு பேரும் நல்லா இருங்க அப்படின்னு அழகா வாழ்த்திட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு கீழே இறங்குறாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் அருண் அப்படின்னு அபிஷேகன் கொடுக்க, ஹாய் சீதா, ஹாப்பி மேரிட் லைஃப்னு ஸ்ருதி வாழ்த்துறாங்க. லைஃபை நல்லா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு அருண் சொல்ல ஸ்ருதி அருணுக்கும் கங்க்ராச்சுலேஷன் செகண்ட் கொடுக்குறாங்க. கீழே இறங்கி வர்ற அண்ணாமலை, முத்து நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சுது அப்படின்னு சொல்ல, ஆ பார்த்தேன்பான்னு பவ்யமா பம்முறாரு. இதுக்கு மேல எதையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, மத்தவங்க சந்தோஷம் நம்மளால போன மாதிரி இருக்க வேண்டாம், புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்ல சரிங்கப்பான்னு தலையாட்டுறாரு முத்து. எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னு அங்கங்க பேசிக்கிறாங்க. ஏங்க போலாமா இல்லையா அப்படின்னு முத்து கேட்க, உனக்கு தானே அவசரம் போங்கிறாரு அண்ணாமலை. வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கீழே வர ஆன்ட்டி வந்துட்டாங்கன்னு ரோஹிணி சொல்ல, ஆ அம்மா வந்துட்டாங்கன்னு மனோஜும் எழுந்திருக்கிறாங்க.
எல்லாரும் வாங்க அப்படின்னு விஜயா முன்னாடி நடக்க அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாரும் பின்னாடியே போறாங்க. மீனா மட்டும் ஏக்கமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அவ்வளவுதான், அது வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்டெடியா நின்று இருந்த முத்து அப்படியே குப்புற விழறாரு. டேய் பாத்து பாத்து, என்னடா இது அப்படின்னு பதறி அடிச்சு தூக்கி கையை பிடிச்சிக்கிறாரு செல்வம். உழுவுலடா உழுவுல அப்படின்னு முத்து உளறிக்கிட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் கல்யாணத்துல இப்படி குடிச்சிட்டு வரலாமா, என்ன மனுஷன்பா அவரு அப்படின்னு ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா போய் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வா அப்படின்னு சந்திரா தவிக்க மீனா கீழே இறங்கி வர்றாங்க. போலாண்டா டேய் அப்படின்னு முத்து சொல்ல செல்வம் மெதுவா தாங்கி பிடிச்சிட்டு கூட நடக்கிறாரு. வர்ற மீனா அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு ஏங்க வாங்கன்னு கூப்பிட, எங்க அப்படின்னு முத்து கேட்க போட்டோ எடுக்க கூப்பிடுறாங்க. வாங்கன்றாங்க. மீனா கிட்ட இருந்து கையை எடுத்துக்கிற முத்து இந்த பக்கம் செல்வத்துக்கிட்ட இருந்து கையை புடுங்கிக்கிட்டு வேண்டாம் நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி கையை காட்டுறாரு. இங்க பாரு, அங்க வந்து நீ கூப்பிட்டதுனால நான் வரல, ஏதோ உன் தங்கச்சி அழுதா, நம்மளால அவ அழக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன். கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, அதுவும் ரெண்டாவது கல்யாணம் வேற, சிறப்பாயிடுச்சு, நீங்க பாத்துக்கங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்து திரும்ப ஏங்க சொன்னா கேளுங்கிறாங்க மீனா. கையை பிடிச்ச மீனாவை தட்டி விட்டுட்டு, ஏய் இங்க பாரு, ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணும்போது என்ன கூப்பிட்டியா? இப்ப மட்டும் என்ன, உனக்கு என்ன தோணுதோ பண்ணு, எல்லாம் முடிஞ்சிச்சு, நான் போறேன் அப்படின்னு முத்து போக, ஏங்க அப்படின்னு ஒண்ணுமே நடக்காத மாதிரி மீனா கூப்பிட திரும்புற முத்து, நான் இனிமே உங்க குடும்ப விஷயத்துல தலையிட மாட்டேன், உங்க வீட்டு பக்கமும் வரமாட்டேன், நீயும் எங்க வீட்டுக்கு வந்துடாத அப்படின்னு முத்து சொல்லிட்டு திரும்ப, ஏங்க என்னங்க பேசுறீங்கன்ற மாதிரி மீனா ஆரம்பிக்க, ஏய் வீட்டுக்கு வராதன்னு சொன்னேன், வந்த அப்படின்னு ஒத்த விரல நீட்டி மிரட்டிட்டு முத்து நடக்க பின்னாடியே செல்வமும் போறாரு. முத்து அங்கிருந்து வெளியே போக மண்டபம் மொத்தமும் அவரு தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. மீனா அப்படியே திகைச்சு போய் நிக்க, அதை விட அவங்க அம்மா அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அண்ணாமலை வீட்டுல எல்லாரும் அங்கங்க நின்னுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. விஜயா அவங்களோட ஆஸ்தான சேர்ல உட்கார்ந்து ஆடிக்கிட்டே, இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போக வேண்டாம்னு, கேட்டீங்களா? அவனால போற இடத்துலலாம் அவமானப்பட வேண்டி இருக்கு. இப்ப அவன் பொண்டாட்டியும் சேர்ந்து நம்மளை அவமானப்படுத்துறா, சி அப்படிங்கிறாங்க விஜயா. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா இப்படிதான் எல்லார் முன்னாடியும் குடிச்சிட்டு வந்து அசிங்கப்படுத்துறான். அவனை என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குப்பா. அப்பா முதல்ல அவனை வீட்டுக்குள்ளேயே வர விடாதீங்க, அப்படியே போக சொல்லுங்கப்பா அப்படின்னு மனோஜ் எழுந்திருச்சு வெறியா பேசிக்கிட்டு இருக்க, டேய் உட்காருடா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கையை காட்ட அப்பவும் மனோஜ் நிக்க, உட்காருடா அப்படிங்க. அதுக்கப்புறம் மனோஜ் உட்கார்றாரு. டேய் அவனை என் புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கும் தாண்டா அசிங்கமா இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, நீ என்னைக்கு அவனை புள்ளன்னு சொல்லி இருக்கிற, அதை சொல்லு முதல்லங்கிறாரு அண்ணாமலை. அவன் இப்படி ஆனதுக்கு நீதான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, என்னது நானா அவனை குடிக்க வச்சேன் அப்படின்னு விஜயா கேட்க, அந்த பழக்கம் எங்க இருந்து ஆரம்பிச்சது? அவனை புள்ளன்னு பார்க்காம ஒதுக்கி வச்ச, அம்மா கூட இருந்தும் அவ பாசம் கிடைக்காத குழந்தை எப்படி வளருவாங்கிறதுக்கு முத்து தான் ஒரு உதாரணம் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சும்மா பழிய என் மேல போடாதீங்க. நான் வளர்த்த ரெண்டு பிள்ளைங்களும் நல்லா தான் வளர்ந்துருக்காங்க. இவன் உங்க அம்மா கிட்ட வளர்ந்ததுனால தான் இப்படி இருக்கான் அப்படின்னு விஜயா சொல்ல அண்ணாமலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. முறைக்காதீங்க, அந்த பூக்கட்டுறவளை இவனுக்கு கட்டி வச்சதுக்கு அப்புறம் தான் மாறிட்டான்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா, இன்னும் அவன் மாறல, யாராலையும் அவனை மாத்த முடியாது அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா முத்து பண்ணினது தப்பு தான், நான் அவனுக்கு சப்போர்ட்லாம் பண்ணல, ஆனா அவன் காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டாமா அப்படின்னு ரவி சொல்ல, ஆன்ட்டி இப்ப முத்து குடிச்சதுல என்ன தப்பா போயிருச்சு? ஃபங்க்ஷன்னா சில பேர் இப்படிதான் இருப்பாங்க. எங்க ஊர்ல நடக்கிற மேரேஜ்ல எல்லாம் இதெல்லாம் ரொம்ப நார்மல். ஜென்ஸ் எல்லாம் தனி செக்ஷனாவே உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அதே போலதான் முத்துவும் ட்ரிங்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஐயோ இந்த பணக்கார பைத்தியம் எதுனாலும் முன்னாடி வந்து நின்றுது, இதுகிட்ட என்னத்த பேசுறது அப்படின்னு விஜயா தோலை குலுக்கிக்கிட்டு அமைதியாயிட உடனே விஜயாவோட அல்லக்கையே, ஸ்ருதி அந்த மண்டபத்துல இருந்த எல்லா ஜென்ஸுமா குடிச்சிருந்தாங்க, மத்த இடத்துல வேணா நார்மலா இருக்கலாம், ஆனா இங்க அப்படி கிடையாது, எல்லாருமே நம்ம ஃபேமிலியையும் அவரையும் இன்சல்ட்டிங்கா தான் பார்த்தாங்க அப்படின்னு ரோஹிணி ஏத்தி விடுறாங்க. அவன் என்ன சந்தோஷத்துக்காகவா குடிச்சிட்டு வந்தான், நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துறதுக்குன்னே இப்படி பண்றான் அப்படின்னு விஜயா சொல்ல, விஜயா முத்து தான் இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு ஓடி ஆடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சான். ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு கஷ்டமா போயிடுச்சு. அதுவும் மீனாவே பண்ணி வச்சிருக்கா, அத அவனால ஏத்துக்க முடியல. அந்த கவலை தான் அவரு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரே படிய 4 தடவை தாண்டி முத்து வாசப்படிக்கு வந்துடுறாரு. மனோஜ் ரோகிணி அவரை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க, எல்லாரும் வந்துட்டீங்களா, பா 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 அப்படின்னு அண்ணாமலை கிட்ட வந்து நிக்க சொல்லுடாங்கிறாரு அவரு. நீ என்னை திட்டுப்பா, நீயே திட்டுப்பா என்ன, அட உன்னதான்ப்பா என்ன திட்டுப்பா அப்படிங்கிற முத்து அவர் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு, திட்ட மாட்டியா, ஆனா அம்மா என்ன நல்லா திட்டுவாங்க, அதான் அவங்கள பிடிக்கணும் அப்படிங்கிற முத்து விஜயாவோட சேர் பக்கத்துல இருக்க சோஃபால வந்து உட்காந்துக்கிட்டு, திட்டுங்கம்மா என்ன திட்டுங்கம்மா அப்படின்னு சொல்ல விஜயா முகத்தை திருப்பிக்க, என்னை திட்டுங்கம்மான்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. டேய் கையை விடுறா அப்படின்னு கையை உருவிக்கிட்டு மறுபடியும் முகத்தை திருப்பிக்கிறாங்க விஜயா. நீங்களும் திட்ட மாட்டீங்களா அப்படிங்கிற முத்து திரும்பி மனோஜை பாக்குறாரு. ஐயோ இந்த குடிக்காரன் எதுக்கு என்ன பாக்குறான்னு மனோஜ் திகைச்சு போய் பார்க்க, மனோஜ் திட்டுறா திட்டுடா அப்படின்னு அவருக்கு முன்னாடி இருக்க சோஃபா டீப்பாயில உட்கார்ந்துட்டு கேட்டுட்டு இருக்காரு. நீ எப்பவும் என்ன திட்டுவல்ல, திட்டுடா அப்படின்னு கேட்க, டேய் பட அப்படின்னு சிம்பிளா முடிச்சுக்கிறாரு மனோஜ். நீ ஏன் திட்ட மாட்டியா அப்படிங்கிற முத்து அப்படியே திரும்பி பார்லர் அம்மாவை பாக்குறாரு. நேரா ரோகிணி கிட்ட வந்து, பார்லர் அம்மா நீ என்ன திட்டு, உனக்கு தான் என் மேல நிறைய கோபம் இருக்குல்ல, திட்டு திட்டு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க அவங்க ஒரு ஸ்டெப் நகர்ந்து முகத்தை திருப்பிக்கிறாங்க. திட்ட மாட்டியா அப்படிங்கிற முத்து உட்கார்ந்துருக்க ரவி கிட்ட வந்து பின்பக்கமா, டேய் ரவி நீயாவது என்ன திட்டுடா, டேய் திட்டுடா அப்படின்னு அவர் தோல்ல தட்ட, டேய் என்னடா நீ அப்படின்னு அவர் சலிச்சுக்க, திட்ட மாட்டியா அப்படின்னு நிமிர்ற முத்து டான்ஸ் ஆடிக்கிட்டே, சாரி தள்ளாடிக்கிட்டே ஸ்ருதி முன்னாடி வந்து பல குரல், நீயாச்சும் உங்ககிட்ட இருக்க பல குரல்ல ஏதாவது ஒரு குரல்ல என்ன திட்டேன் அப்படின்னு சொல்ல ஸ்ருதி அமைதியா நிக்கிறாங்க. அட யாராச்சும் என்ன திட்டுங்களேன், வீட்டுக்கு வந்தா யாராச்சும் திட்டுவீங்கன்னு நினைச்சு வந்தேன், இப்படி ஏமாத்துறீங்க, எத்தனை ஏமாத்ததான் நானும் தாங்கிறது, என் பொண்டாட்டி என்னை ஏமாத்திட்டா நீங்களும் என்னை ஏமாத்துறீங்க, யாராவது திட்டுங்க அப்படின்னு முத்து தனியா புலம்பிக்கிட்டு இருக்க எல்லாரும் சேன்னு உட்கார்ந்துருக்காங்க. என்ன யாருமே திட்ட மாட்டேங்கிறீங்க? புரியுது, கோபம் கொஞ்சமா இருந்தா திட்டுவாங்க, நிறைய இருந்தா அப்படிதான் அமைதியா இருப்பாங்களாம். ஆ புரியுதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிக்க எல்லாருமே கொஞ்சம் வெறுப்பா தலையை திருப்பிட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.